Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே அதிகம். உங்கள் சொந்த பாதையை தேர்ந்தெடுப்பது சரியானது. மற்றவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கும்போது மற்றவர்களை புரிந்து கொள்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. உன்னை மற்றவர்கள் ஒதுக்கும்போது ஒதுங்கியே இருந்துவிடு. அலையில் மிதக்கும் குப்பையாக அல்ல, சீறி ஒதுங்கும் அலையாகவே வாழ்ந்து காட்டு. உன்னை அவமானப்படுத்தும் போது தலைகுனிந்து நிற்காதே. நெஞ்சை நிமிர்த்தி நேர்மையாக இரு. உனக்கும் நல்ல நேரம் வரும் என்று தன்னம்பிக்கையோடு இரு. மற்றவர்களின் அலட்சியம் உனக்கு விதைக்கப்பட்ட லட்சியம். துவண்டு போகாதே, துணிந்து வாழப்பழகு. வெற்றி தூரத்தில் இல்லை. சந்தோஷமாக இருக்கும்போது பாடலின் இசை பிடிக்கிறது. துக்கமாக இருக்கும்போது பாடலின் வரிகள் புரிகிறது. கடவுளையும் நிம்மதியையும் வெளியில் தேடாதீர்கள், தோற்றுக்கொண்டே இருப்பீர்கள். உன்னில் காண பழகு. இந்த நாள் மட்டுமல்ல, இனி எந்த நாளும் இனிமையாகவே மலரும். அதிகாரத்தால் விலைக்கு வாங்க முடியாததில் முதன்மையானது பெண்மையின் அன்பு. ஒரு கட்டத்தில் நாம் கடந்து வந்த காலங்களை திரும்பி பார்த்தால் எல்லோரும் நம்மை உபயோகப்படுத்தி கொண்டார்களே தவிர யாரும் நமக்கு உதவவில்லை என்பது புரிகிறது. நம் பிரச்சனைக்கு மற்றவர்களால் ஆறுதல் மட்டுமே தர முடியும். அதற்கான தீர்வு நம்மிடமே உள்ளது. உன்னை விட்டு விலகி செல்பவற்றை சந்தோஷமாக வழியனுப்பி வை. வாழ்க்கை அதைவிட ஒரு சிறந்த பரிசை தயாராக வைத்திருக்கிறது என்று அர்த்தம். பூப்பது என் இயல்பு. எத்தனை பேர் பறித்து சென்றாலும், எத்தனை முறை பறித்து சென்றாலும் பூப்பது என் இயல்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.